Welcome to Everest Academy. Seek the peak with us. நம்ம வந்து இந்த கொஸ்டினை பாருங்களேன். இந்த கொஸ்டினை வந்து நம்ம வந்து ரொம்ப நிறைய டைம் வந்து சால்வ் பண்ண பார்த்துருப்போம். ஆனால் வந்து நம்ம கரெக்டான ரோமன் லெட்டர் தெரியாமல் நம்ம வந்து சால்வ் பண்ணாமல் விட்டுருப்போம். இந்த சம் எப்படி சால்வ் பண்ணுங்கிறத நம்ம வந்து இந்த இதில் பார்க்கலாம். What is the next number of the sequence? What is the next number of sequence? Roman லெட்டரில் இது என்னன்னு தெரியும், 5ன்னு தெரியும். ரோமன் லெட்டரில் இது 5ன்னு தெரியும். இது வந்து 10ன்னு தெரியும். இது வந்து 20ன்னு தெரியும். இது வந்து என்னன்னு நமக்கு தெரியாது. அப்போ இது என்னன்னு தெரியணும் அப்படின்னா நமக்கு வந்து இதோட வரிசை எண்களை ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இப்போ இந்த வரிசை எண்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா இது 1ன்னு நமக்கு தெரியும், சரிங்களா? 1ல இருந்து 10 வரையும், 1ல இருந்து 10 வரையும் நமக்கு தெரியும். இந்த 10க்கு அப்புறம் போக வேண்டிய எண்கள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ 10, இது எக்ஸ். 11ங்கிறது என்னவா வரும்? 11 அப்படிங்கிறது எக்ஸ் 1ன்னு வரும், சரிங்களா? இப்படிதான் போகும். அடுத்து 20 எக்ஸ் எக்ஸ். அப்போ 20 21ங்கிறது எப்படி போகும்? 21ங்கிறது எக்ஸ் எக்ஸ் 11. இது தெரிஞ்சிருச்சு. அடுத்து 30ங்கிறது எப்படி இருக்கும்? 10 10 10ன்னு 3 டைம் போட்டால் அது 30,000. அப்போ 31ங்கிறது இது 31, சரிங்களா? இதுதான் 31. ஓகே, இது வரையும் தெரிஞ்சிருச்சு. அடுத்து 40. 40ஓட வேல்யூ என்ன அப்படின்னா XL XL XL. அப்போ 41ங்கிறது XL1. XL1ல இருந்து XL அங்கே 9 வரையும் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் 50. 50 எப்படி வரும் அப்படின்னா 50ங்கிறது எல். அடுத்து 60. 60 என்ன அப்படின்னா LX. அப்போ 51ங்கிறது L1ன்னு வருமா? LX1ங்கிறது 61. அடுத்து 70. 70ங்கிறது என்ன அப்படின்னா LXXன்னு வரும். அடுத்து 80 என்ன அப்படின்னா LXXX. இங்கே 71ங்கிறது LXX1, இங்கே LXXX1. அடுத்து 90 100 எப்படி வரும்? 90. 90ங்கிறது 90ங்கிறது வந்து எக்ஸின்னு வரும். எக்ஸிங்கிறது 90, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து 100 அப்படிங்கிறது சி. 100 அப்படிங்கிறது சி. ஓகே, இப்போ நமக்கு வந்து இது வந்து தெரிஞ்சிடும். இந்த 30 வரையுமே நமக்கு ஈஸி. இந்த 40 எக்ஸ்எல்லாம் இல்லை எல்எக்ஸ்ன்னு நம்ம குழப்பிக்கிச்சு அப்படின்னா ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. 40 அப்படிங்கிறது வந்து LXL. அப்போ நம்ம வந்து நார்மலாகவே ஒரு வண்டியை நமக்கு நல்லாவே தெரியும். எக்ஸ்எல்ங்கிறது எவ்வளோ மைலேஜ் தரும் அப்படின்னா 40 கிலோமீட்டர் மைலேஜ் தரும் அப்படிங்கிறது நமக்கு நார்மலாக தெரியும். அப்போ அதை ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. அப்போது எக்ஸ்எல் அப்படிங்கிறது 40 கிலோமீட்டர் மைலேஜ் தரும். அதுவே எல்எக்ஸுங்கிறது 60. அப்போ இது உங்களுக்கு மாறாதுல்ல. 50 அப்படிங்கிறது எல்.
50ங்கிறது எல். இது உங்களுக்கு ஈஸி தான். அதை தாண்டினதுக்கப்புறம் எல்லுக்கு அப்புறம் எக்ஸ் போடுற மாதிரி வரும். ஓகேங்களா? இங்கே எக்ஸுக்கு அப்புறம் எல் போட்டுட்டோம்னா இது எல்லுக்கு அப்புறம் எக்ஸ் போடுற மாதிரி வரும். 60ங்கிறது எல்எக்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு எக்ஸுக்கு கூட்டினா அது 70ஆக மாறிடும். அதுக்கப்புறம் 80ஆக மாறிடும். அதுக்கப்புறம் எக்ஸுங்கிறது 90, இது வந்து 100. இது எல்லாமே தெரிஞ்சால் மட்டும் தான் இங்கே ஆன்சர் பண்ண முடியும். இப்போ வந்து கொஸ்டின் சால்வ் பண்ணிடலாமா? கொஸ்டின் சால்வ் பண்ணலாம் பாருங்க. இதோட அஞ்சோட ரெண்டை கூட்டினா 10 வந்துருமா? 10ஓட ரெண்டு கூட்டினா 20 வந்துருமா? 20ஓட ரெண்டோட கூட்டினா 40ன்னு வந்துருமா? அப்போ 40ஓட ரெண்டை வந்து பெருக்கும், சாரி பெருக்கிருக்கும். இன்ன வரையும் அஞ்சோட ரெண்டு பெருக்கிருக்கோம், 10ஓட ரெண்டு பெருக்கிருக்கோம், 20ஓட ரெண்டு பெருக்கிருக்கோம், 40ஓட ரெண்டு பெருக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? 80ன்னு வரணும். ஆனால் ரோமன் லெட்டர்ல 80 என்ன அப்படின்னா என்ன? எல்லை போட்டு 4 எக்ஸ் போடுவோமா? அப்போ எல்லை போட்டு 4 எக்ஸ் போட்ட வேல்யூ இங்கே எங்கே இருக்குன்னு பாருங்க. இதுதான் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி வந்து சம்மர் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சம்மர் இப்படி தான் சால்வ் பண்ணணும். இதே மாதிரி சம் திருப்பி கேட்கலாம். கேட்கும் போது நீங்கள் வந்து அங்கே தடுமாறக்கூடாதுங்கிறதுக்காக தனி ஒரு வீடியோவை போடுறேன். ஸோ இதை வந்து நல்லா பார்த்துங்க. Thank you for வாட்சிங்.